இப்படத்தில் விஜயகாந்தின் தீவிர ரசிகராக வரும் கெத்து தினேஷ், அவரது என்ட்ரிக்கு ஒலிக்கும் விஜயகாந்தின் 'நீ பொட்டு வச்ச தங்கக்குடம்' பாடல் கோலிவுட் ரசிகர்களை கவர்ந்து முணுமுணுக்க வைத்திருக்கிறது. இதையடுத்து சமூக வலைதளமெங்கும் இப்பாடலும், இப்படம் தொடர்பான காணொலிகளும் வைராலாகி ரசிகர்களால் பகிரப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நேற்று செப்டம்பர் இருபத்தேழு லப்பர் பந்து படத்தை பார்த்த பிரேமலதா விஜயகாந்த், விஜய பிரபாகரன் ஆகியோர் பத்திரிகையாளர்களை சந்தித்து, படத்தில் விஜயகாந்த் பற்றியிருக்கும் காட்சிகள், பாடல்கள் குறித்து மிகுந்த மகிழ்ச்சியுடன் பேசியிருக்கின்றனர். மேலும் விஜயின் 'G O A T' படம் விஜயகாந்தின் 'ராஜதுரை' படத்தின் கதை என்றும் விஜயகாந்தின் வாழ்க்கை வரலாறம் எடுப்பது குறித்தும் பேசியிருக்கிறார். இதுகுறித்து பேசியிருக்கும் பிரேமலதா விஜயகாந்த், லப்பர் பந்து படத்தின் இயக்குனர், தயாரிப்பாளர் மற்றும் படக்குழுவினர் ஆகியோர் வந்து கேப்டனின் நினைவிடத்தில் மரியாதை செலுத்திவிட்டு எங்களை பார்த்து பேசினர். லப்பர் பந்து படத்தை பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். இது கேப்டனுக்காக நாங்கள் அர்ப்பணித்திருக்கும் படம் என்றனர். இன்றைக்குத்தான் குடும்பத்துடன் லப்பர் பந்து படத்தை பார்த்தோம். படத்தின் ஒவ்வொரு காட்சியிலும், பாடல்களிலும் கேப்டனின் தாக்கம் இருந்தது. கேப்டனின் ரசிகர்கள், தேமுதிக தொண்டர்கள் அனைவரும் இப்படத்தை கொண்டாடி பார்ப்பார்கள். இந்த படம் இன்னும் மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெறும். கேப்டனின் 'நீ பொட்டு வச்ச தங்கக்குடம்' பாடல் இப்போது எங்கும் வைரலாகி வருகிறது. இனியும் வரப்போகிற ஐபிஎல் தொடரிலும் கூட தோனிக்கும் கேப்டன் விஜயகாந்தின் பாடலைத்தான் போட்டு வரவேற்பார்கள். கேப்டன் எங்கு சென்றாலும் இந்த பாட்டுத்தான் ஒலிக்கும். அந்த பாடலை இயக்குனர் இப்படத்தில் சரியாக பயன்படுத்தியிருக்கிறார். அப்பாடல் இப்படத்தின் மூலம் இன்னும் கொண்டாடப்பட்டிருப்பதில் கூடுதல் மகிழ்ச்சி. சண்முகப்பாண்டியன் நடிக்கும் திரைப்படங்களிலும் கேப்டன் பாடல் போஸ்டர்கள் எல்லாம் இடம்பெறும். மூன்று படங்களில் நடித்து வருகிறார் அவர். அந்த படங்களில் எல்லாம் கேப்டன் எங்கும் இருப்பார். தரக்கின்ற 'G O A T' மற்றும் லப்பர் பந்து படங்கள் இரண்டு நலமான படங்கள் ஆகவே இருக்கின்றன. இந்த விவாதம் வாசிப்பவர்களின் கருத்துக்கள் கடைசி.